ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So 2 நாளாக வந்துட்டு மேலே எதுவும் வராதனால வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண முடியல. நம்ம திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போல் ஒரு சில விதைகள் வந்து விதைச்சிருந்தாங்க. ஸோ அந்த விதைகள் வந்துட்டு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வெள்ளை பாகல். ஸோ பாவக்காய் வந்துட்டு நார்மல் பாவக்காயில் உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் வர மாதிரி பாவக்காய் இது. ஸோ இதோட விதைகள் வந்து போட்டிருந்தா அதுவும் வந்து வளர்ந்துருக்கு. இந்த பக்கம் பார்த்துட்டிங்க அப்படின்னா முள்ளங்கியில் வந்து சிகப்பு முள்ளங்கி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ முள்ளங்கி வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸி. நீங்கள் விதை விதைச்சு 40வது நாளில் வந்துட்டு அறுவடை எடுத்துக்கலாம். இது வந்து சிகப்பு ரகம். நம்ம வந்துட்டு ஈஸியாக வளர்க்கணும். நீங்கள் இந்த வெயிலில் ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களுக்கு ஈஸியாக வளர்க்கணும் அப்படிங்கும்போது இந்த முள்ளங்கி எல்லாமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா ரொம்ப அருமையாக வரக்கூடிய காய்கறிகள்ங்க இதெல்லாமே. முள்ளங்கி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து விதைகள் போட்டு நாற்று விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாற்றி கூட நட்டு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக போடணும் அப்படின்னா ஒரு குழி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு குழிக்கு 2 விதை அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் வந்து குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 இன்ச் வந்துட்டு ஸ்பேஸ் இருக்க மாதிரி நீங்கள் வந்து விதைகள் வந்து டேரெக்டாக விதைச்சிக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயம் விதைகள் போட்டிருந்தோம். ஸோ போட்டதுக்கப்புறமா பெருசாக தண்ணி ஊற்றாதனால இது கொஞ்சம் முளைப்பு வரலை. இன்னொன்று வந்துட்டு நம்ம வந்து அந்த கோகோபீட் மண் கலவை இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து போட்டிருந்தோம். அதில் ஜெர்மினேஷன் பாருங்களேன். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து கொக்கோபீட் மண்புழு உரம் மண் வந்து கம்மியாக இருக்குது இந்த பாட்டிங் மிக்ஸை பொறுத்தளவில். ஸோ நீங்கள் அதில் வந்துட்டு உங்களுக்கு மண் அதிகமாக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு தண்ணி ஊற்றலை அப்படின்னா கூட ரொம்ப ட்ரை ஆயிடுது. இது வந்து கொக்கோபீட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாலுமே ஒரு நாள் 2 நாள் வரைக்குமே அந்த ஈரப்பதம் இருக்கிறனால இதோட ஜெர்மினேஷன் பாருங்களேன், குட்டி குட்டியாக இங்கெல்லாம் வந்து முளைச்சிருக்கு. ஸோ இங்கே அங்கே இப்போ தான் எல்லாமே வந்து முளைச்சிட்ருக்குங்க. ஸோ இது வந்து இனி நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா இதை வந்து மாற்றி நடவு பண்ணுறது, அதுக்கான பாட்டிங் மிக்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போது வந்துட்டு இந்த சீசனில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இருக்கிற செடிகளை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இது வந்து பிஞ்சு வெள்ளரி. இந்த சீசனில் வளரக்கூடிய காய்கறிகள்லாம் போடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வெள்ளரிக்காய், தர்பூசணி, முலாம்பழம் மாதிரியான காய்கறிகள் நீங்கள் போடலாம். இதெல்லாமே வந்துட்டு இந்த கிளைமேட்டுக்கு நல்லா ஈல்டு தரக்கூடியது. என்னென்னா நம்ம ரெகுலராக தண்ணி விட்டுட்டு அதை வந்து கொடி ஏறுறதுக்கு வந்து வழி பண்ணி கொடுத்துட்டாலே போதும், நல்லாவே வந்து ஈல்டு அப்படிங்கிறது கொடுக்கும். கீரைகளும் அதே மாதிரி ரொம்ப நல்லா வளரும். ஆனால் அதில் வந்துட்டு பூச்சி தொந்தரவும் கூடயே வரும். ஸோ இது ரெண்டுமே வந்து சைட் பை சைட் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா தான் ஓரளவுக்கு நல்ல க்ரோத் அப்படிங்கிறது, நல்ல ஈல்டு அப்படிங்கிறது நம்மளால் எடுக்க முடியும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு இந்த துளசி இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்லாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்து கொஞ்சமாக செமி ஷேடான இடத்துல வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப வெயில் பட்டுச்சு அப்படின்னா கருகி போயிடும். துளசி, திருநீற்று பச்சிலை இந்த மாதிரியான ஒரு சில நம்ம வழிபாடுகளுக்குன்னே வந்து ஒரு சில ஹேர்ப்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் செமி ஷேடான இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள் ஒரு 2-3 மந்த்ஸ் வரைக்கும். அதாவது ஜூனில் வந்து நமக்கு மறுபடியும் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இதை பற்றி கவலைப்படவே வேண்டியதில்லை. புதுசாக என்ன வகையான காய்கறிகள் கூட நம்ம போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.